Hello friends, வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப சூப்பரான ஆட்டுக்குடல் குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த ஆட்டுக்குடல் குழம்பு வந்து நம்ம வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு ரொம்ப எளிமையாக ஈஸியாக டேஸ்ட்டாக செஞ்சிடலாம். வாங்க, இது எவ்வளோ சுலபமாக ஈஸியாக செய்யலான்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நல்ல நல்ல வீடியோஸ் ரெகுலராக நான் அப்லோட் பண்ணுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆட்டுக்குடல் குழம்பு செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான உடனே இருபது சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக கண்ணாடி பதம் வந்தாவே போதும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினா உங்களுக்கு சரியான பதத்தில் கிடைக்கும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. இதில் வந்து ஏற்கனவே நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற குடல் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக மட்டன் கொழுப்பு சேர்த்துருக்கேன். குடலும் மட்டன் கொழுப்பும் சேர்த்துட்டு உப்பு போடாமல் நல்லா வேக வச்சுக்கோங்க. இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணி வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து சின்ன தக்காளியாக ஒரு தக்காளி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா தேங்காய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பத்த தேங்காய், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். ஸ்பூன் வந்து சின்ன ஸ்பூன் தான் எடுத்தேன். அரைச்சிட்டு வந்தால் தேங்காய் பேஸ்ட்டை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையுமே இதுக்குள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா சுவையான குடல் குழம்பு தயாராகிடும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.